Hello guys, welcome and welcome back to our channel. நம்மளோட பிராண்டில் வந்துட்டு ஆலோவேரா ஜெல் வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி லான்ச் பண்ணிட்டோம். ஸோ அது வந்து ப்ராசஸில் இருந்தது. ஸோ இப்போ ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே வந்துட்டு லான்ச் பண்ணிட்டோம். ஆர்டருமே நிறைய வருது. ஏன்னா தெரிஞ்சவங்களுக்குலாம் இன்ஃபார்ம் பண்ணோம், அவங்க ஓகே வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, சரி நம்மளும் நிறைய பேருக்கு சொல்லணும் இல்லையா, சொன்னால் தானே நம்மளுக்கு வந்து மூவ் ஆகும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஏன் ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டு அது மட்டும் இல்லாமல் நிறைய கஸ்டமர் வந்து நான் பேசிக்காக எந்த க்ரீமுமே யூஸ் பண்ணுறதில்ல, ஆலோவேரா ஜெல்லு தான் யூஸ் பண்ணுறேன், ஸோ அது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஹேண்ட்மேட் சோப்ஸ் வாங்கும்போது அந்த மாதிரி ரெஃபர் கேட்குறாங்க. ஸோ ஓகே, கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலை, ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அதுக்குண்டான பொருட்கள் எல்லாமே பஸ் ஃபஸ்ட் நம்ம வந்து பை பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்துருச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆலோவேரா ஜெல் வந்து ரெடி பண்ணுறதுக்கு ப்யூர் ஆலோவேரா வந்து வேணும். ஸோ அது வந்து நம்மளும் கலெக்ட் பண்ணியாச்சு, நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதையுமே கலெக்ட் பண்ணியாச்சு. நிறைய ஆலோவேரா ஜெல் ரெடி பண்ணுறாங்களா, மார்க்கெட் அண்டு ஹேண்ட்மேட் இதுலேயுமே வந்து ரெடி பண்ணுறாங்க. என்னென்னா ஆலோவேராவோட எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணாமல் ஆலோவேரா அந்த ஒரு டபுள் பாயிலிங் மெத்தடில் எடுப்பாங்க. அதாவது அதை ஹீட் பண்ணி குளிர்விச்சு எடுப்பாங்க. ஸோ அந்த இது மட்டும் ஒரு டூ ட்ராப் விட்டால் போதும், அதோட எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி இது பண்ணுவாங்க. ஸோ அப்படி இது பண்ணாமல் நாங்கள் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ரொம்ப ப்யூராக இருக்கணும் அப்படின்றதுனால எந்த ஹார்ம்ஃபுல் கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல், கலருக்காக எதுவும் யூஸ் பண்ணாமல், ப்ரிசர்வேட்டிவும் ஹார்ம்ஃபுல் ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணாமல், ஃப்ராக்ரண்ட் ஆயில், எசென்ஷியல் ஆயில் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாமல் ப்யூர் ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்ட் எடுத்திருக்கோம். அண்ட் வந்து ஜெல் கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு நம்ம ஃபுட்லலாம் ஆட் பண்ணுவோம்ல, அந்த இதுதான் எடுத்திருக்கோம். ஸோ அதே மாதிரி அது வந்து நம்ம ஸ்கின்னுக்குமே நல்ல ஒரு சாஃப்ட்டு கூலிங் கொடுக்கும். ஸோ அந்த இதுதான். அண்ட் வந்து கிளிசரின் ஆட் பண்ணியிருக்கோம். அதுவுமே குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்கு மேலே ஆட் பண்ணக்கூடாது. ஸோ அதே மாதிரி நம்மளும் கீப் அப் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து ப்ரிசர்வேட்டிவ்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்ம்லெஸ் கெமிக்கல் தான். ஸோ நம்ம ஐஸ்கிரீம், கேக்கு இதிலலாம் வந்துட்டு எஸ்சிஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான். ஸோ பயோ என்சைம் இதில் ஆட் பண்ணலாம். ஏன் ஆட் பண்ணல அப்படின்னா கற்றாழை ஜெல் அப்படின்னும் போது நம்ம பிஸ்னஸ் ரிலேட்டடாக பண்ணுறோம். ஸோ அது யூஸ் பண்ணும்போது ரொம்ப லிக்விட் ஃபார்மில் இருக்கும். ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணாமல் எஸ்சிஐ, ஸோ அதை வந்து நம்ம இன்டேக்காக கூட எடுத்து எடுத்துகிட்டு இருக்கோம். லைக் ஜூஸஸ், அதுக்கப்புறம் க்ரீம், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து எஸ்சிஐ ஆட் பண்ணுறாங்க. ஸோ அதை நம்ம வந்து இந்த மாதிரி இன்டேக்காகவே எடுத்துருக்கோம். நம்ம ப்ராடக்ட்டில் யூஸ் பண்ணால் எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஜெல் ரொம்ப திக்னிங் ஆகிறதுக்கு கார்போமர் அப்படின்ற ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இப்படி தான் வந்து ஃபைனலாக நம்ம ப்ராசஸ்லாம் பண்ணி ரொம்ப நேச்சுரல் மெத்தடில் ஹோம்மேடாக ஹேண்ட்மேடாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆலோவேரா ஜெல்லோட பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பாடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மல்டி பர்பஸ் ஜெல்லுன்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ண பிடிக்காது, லைக் நான் அதை யூஸ் பண்ணதே இல்லை அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணலாம். எந்த எஃபெக்ட்டுமே இருக்காது. லைக் நீங்கள் வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னா இது தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஃபேஸை நல்லா கூலிங்காக வச்சுக்கிறக்கும். சம்மர் ஸ்டார்ட் ஆனாலே எல்லா ப்ராப்ளமுமே வந்துடும். ஸோ ஆக்னிஸ், அதுக்கப்புறம் அந்த முகப்பருக்கள்லாம் வரும்ல, ஸோ அதுவுமே நல்லாவே ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி அந்த வியர்வை ஸ்மெல்லு போகிறதுக்குமே நாங்கள் ஆலோவேராவில் சோப் ரெடி பண்ணியிருக்கோம் ஹேண்ட்மேடாக. ஸோ அதுவும் வந்து கூடி சீக்கிரம் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஆலோவேரா சோப் இருந்தாலுமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜெல்லுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேம் நம்ம ஃபேஸில் வந்து ரொம்ப பெரிய பெரிய கொப்பளம் மாதிரி வரும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆக்னிஸ் பெரிய பெரிய கொப்பளம் மாதிரி ஃபேஸை பார்க்கவே முடியாது, கண்ணு ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். நிறைய பேர் வந்து நினைப்பாங்க, நான் வந்து ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணியிருக்கேன், மார்க்கெட் ப்ளேஸில் வாங்கி நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் ரிசல்ட்டே வரலன்ட்டு. ஏன் அப்படின்னா அதில் வந்து இப்போ ப்ராடக்ட் ரெடி பண்ணுறாங்க, ஒரு ஒன் கேஜிக்கு ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு கால் பங்கு கூட இருக்காது. இப்போ லைக் ஹண்ட்ரட் கிராமுக்கு ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு டென் பர்சன்டேஜ் கூட ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்டோ அந்த எசன்ஸோ ஆட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க பிஸ்னஸ் ரிலேட்டடாக பண்ணுறாங்க. நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ணுறதுனால பாதிக்கு பாதி ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்ட். இப்போ வந்துட்டு ஹண்ட்ரட் கிராமுக்கு நான் ரெடி பண்ணுறேன், அதில் வந்து ஃபிஃப்டி கிராம், அதாவது ஃபிஃப்டி எம்எல் வந்து ஆலோவேரா எக்ஸ்ட்ராக்ட் தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி பாதிக்கு பாதி ரெடி பண்ணுறதுனால நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். அண்ட் ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று கலருக்காக எதுவுமே ஆட் பண்ணல. நீங்கள் வந்து நிறைய பேர் வாங்குறது எப்படின்னா ரொம்ப க்ரீன் கலரில் இருந்தால் தான் ஆலோவேரா ஜெல், அப்படி கிடையவே கிடையாது. ஆலோவேரா குள்ளே இருக்கிற அந்த பல்ப்பை மட்டும்தான் எடுத்து நம்ம செய்வோம். ஸோ அதனால் அதில் கலர் எதுவுமே வராது. அதே மாதிரி பியூராக ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அப்படின்னும் கிடையாது. ரொம்ப தண்ணி கலரில் இருக்கும் அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அது க்ரீனுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப தண்ணி கலர்னு சொல்ல முடியாது. ஒரு மாதிரி லைட் வெளிர்ன பச்சை மாதிரி இருக்கும். அது க்ரீன் வகையில் வராது. ஸோ அந்த மாதிரி ஒரு வெரைட்டியில் இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் நம்மளோட ஜெல்லு பார்த்தீங்க அப்படின்னா புரியும். நிறைய ஹேம் ஹேண்ட்மேடாக வந்து ரெடி பண்ணுறாங்க ஆலோவேரா ஜெல். அது ரொம்ப பியூராக ஒயிட்டாக இருக்கும்ல, ரொம்ப தண்ணி மாதிரி அந்த கலரில் இருக்கும். ஸோ அந்த கலர்லேயும் இருக்காது. அந்த கலரில் இருந்துச்சு அப்படின்னா வாட்டர் வந்து நிறைய சேர்த்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் அது மங்குன மாதிரி கலரில் தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய பேர் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் கேட்குறாங்க. ஸோ டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம ரொம்ப வாட்டரி கலரில் ரெடி பண்ணோம் அப்படின்னா அதோட பெனிஃபிட் வந்து கம்மியாயிரும். ஸோ இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இதை விட கொஞ்சம் திக்காகும், கலர் வந்து கொஞ்சம் லைட்னிங் ஆகும். மற்றபடி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் நாங்கள் ரெடி பண்ணுறோம். ஸோ சேம் ப்ராடக்ட்டை நீங்கள் டிஐஒய் ப்ராடக்டாக ரெடி பண்ணுறீங்க, அதாவது ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறீங்க, ஹேர் பேக் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா சேம் நம்மளோட ஆலோவேரா ஜெல்லையே யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி நம்மளுக்கு மார்க்கெட்டில் வாங்குகிறோம் இல்லையா, தேவையே இல்லாமல் அதில் வந்து கலருக்காக ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவே நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஆலோவேரா ஜெல்லு தான் யூஸ் பண்ணுறேன், ஹேருக்கும் அதான் யூஸ் பண்ணுறேன், ஃபேஸ்க்கும் அதான் யூஸ் பண்ணுறேன், ஆனால் அது யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குதுன்னு. அதுக்கு காரணம் என்னென்னா அதில் கலருக்காக ஆட் பண்ணுவாங்க, அதே மாதிரி வாசனைக்காக ஆட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வந்து வாசனை நேச்சுரலாக அதில் என்ன வாசனை இருக்குமோ அந்த வாசனை தான் பாருங்கள். ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் அது ஆலோவேரா ஜெல் எந்த கலரில் அந்த உள்ளே இருக்க பல்ப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ சில பேர் ரெடி பண்ணுறது ரொம்ப வாட்டரியாக இருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஆலோவேரா ஜெல் வந்து நீட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜெல்லை வந்து நீங்கள் தாராளமாக ஹேர் பேக் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னாலுமே, இப்போ லைக் ஹென்னா அந்த மாதிரி அப்ளை பண்ணுறீங்கன்னா இதில் மிக்ஸ் பண்ணி கூட இது பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக் நீங்கள் மந்த்லியோ வீக்லியோ ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா, ஏதாவது க்ரீம் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இந்த ஜெல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்கள் உங்களோட கைகளுக்கு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரானது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு கிட்ட வந்து ஹண்ட்ரட் கிராம்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. ரீசெல்லராக இருக்கீங்க இல்லை ரீபிராண்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்பி வச்சுருவோம். இன்னுமே நிறைய ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். லைக் நலங்கு மாவு அண்ட் நலங்கு மாவு சோப்பு, ஆலோவேரா சோப்பு, இது ஆல்ரெடி சொன்னேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்து நியூவாகவே லான்ச் பண்ணியிருக்கோம். எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான். நாங்கள் வந்து ஹேண்ட்மேட் சோப்ஸ், ஆயில், ஷாம்பு இதை மட்டும் கீப்பப் பண்ணோம். ஸோ கஸ்டமர் இதெல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கோம். So keep supporting. Thank you so much.